Hi hello friends, welcome to our channel LAKSHARUDRAN NEST. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன. மாசி மாதத்தில் வருகிற ஏகாதசியில் விரதம் இருப்பது மகா புண்ணியம். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புமிக்க மாதம் என்று போற்றப்படுகிறது masi matham. திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது மாசி மக நட்சத்திர திருநாளில்தான் என்கிறது புராணம். மாசி மாதத்தில் வருகிற சங்கடஹர சதுர்த்தி மிக மிக விசேஷம். இந்த நாளில் விரதமிருந்து பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வேண்டுவோருக்கு எல்லாவித தோஷங்களிலிருந்தும் விடுபட செய்து அருள்வார் பிள்ளையாரப்பன். ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாதம் புனர்பூச நட்சத்திர நாளில்தான் அவதரித்தார். மாசி கயிறு பாசி படியும் என்பதும் பழமொழி. இம்மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. மாசி மாதம் என்பது மன வலிமை தரக்கூடிய மாதம், மகத்துவம் நிறைந்த மாதம். இம்மாதத்தை மாங்கல்ய மாதம் என்றும் கூறுவர். சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதால் தன் கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றினை புதியதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். மாசி மாதத்தில் பிறப்போர் ஜகத்தை ஆழ்வார் என்பது பழமொழி. மாசி மாதத்தில் அதிகாலை எழுந்து குளித்த பின் துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் சமுத்திர கரையிலும் புனித நதிகளிலும் மாசி மாதத்தில் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாகவே இந்த மாதத்தில் நீர்நிலைகளில் புனித நீராடுவதை இந்துக்கள் பழக்கமாக கொண்டுள்ளனர். மாசி மாத சுக்லபட்ச பஞ்சமியில் சரஸ்வதி தேவியை மணமுள்ள மலர்களால் அலங்கரித்து வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். மாசி மகநாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். மாசி மகத்தன்று நெல்லையப்பர் கோவில் பெற்றாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப விழா நடத்துவர். இதற்கு அப்பர் தெப்பம் என்றும் பெயர். பொதுவாக அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்வது வழக்கம். ஆனால் கிரகண காலம் தவிர்த்து பௌர்ணமி நாளில் தர்ப்பணம் செய்வது என்பது மாசி மாதத்தில் மட்டுமே. பெண்களுக்கான சபரிமலை என்று கூறப்படும் பகவதி அம்மன் கோவிலில் லட்சக்கணக்கான பெண்கள் திரண்டு பத்து நாட்கள் ஆட்டுக்கால் பொங்கல் கொண்டாடுவார்கள். இந்த வைபவமும் மாசி மாதத்தில் நடைபெறும். சிவனுக்குரிய மாதம் மாசி. மாசி மாதத்தன்றுதான் பார்வதி தேவி காளிந்தி நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் என்கிறது புராணம். சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம். இப்படியான திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்தியது மாசி மாதத்தில்தான். எனவே மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டுக்கு உரிய மாதம் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள். அன்னதானம் செய்தல்.
அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது மாசி மகம்தான். எனவே மாசி மாதத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது விசேஷம். அது மும்மடங்கு பலன்களை தரும். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா என்கிறோம். மாசி மாத பூச நட்சத்திர தினத்தில்தான் முருகபெருமான் சுவாமி மலையில் தன் தந்தை சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார். மாதந்தோறும் வருகிற ஏகாதசியே சிறப்பு மிக்கதுதான். ஏகாதசி விரதம் இருப்பது புண்ணியம். ஆனால் மாசி மாதத்தில் வருகிற ஏகாதசியில் விரதம் இருப்பது மகா புண்ணியம். உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். அந்த துறைகளில் எடுத்துக்கொண்ட கல்வியில் மிகப்பெரிய உச்சம் தொடலாம் என்பது நம்பிக்கை. சகல தோஷங்களையும் போக்கும், பிரம்மஹத்தி போன்ற பெரும் பாவங்களை போக்கி பேய்க்கும் நற்கதி கொடுக்கும் இரு ஏகாதசிகள் வருவது மாசி மாதத்தில்தான் வருகின்றன. சிவராத்திரி. இந்த மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கிறோம். சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாசத்தில்தான் சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. தேய்பிற சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மாதத்தில் வீடு குடிபோனால் வாடகை வீடாக இருந்தாலும் அவ்வீட்டில் அதிக நாட்கள் வாழ்வார்கள். எனவே இம்மாதத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் நடத்தலாம். மாசி மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷமான நாட்கள்தான். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புமிக்க மாதமாக போற்றப்படுகிறது மாசி மாதம்தான். இப்படிப்பட்ட மாசி மாதத்தில் தெய்வ வழிபாடுகளிலும் பூஜைகளிலும் ஆத்மாத்மாக ஈடுபடுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.